உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு, குறிப்பா சொல்லணும்னா பெருவிடை வளர்ப்பை பத்தி நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவினாஷிக்கு பக்கத்துல இருக்கிற நம்பியாம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல திரு பாபு அவர்களோட கட்டுத்தரைக்கு வந்திருக்கீங்க. இந்த பாபு அவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே இவரை பத்தி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்திருக்கு. ஆனா என்ன சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவிர்க்க முடியாத சில காரணங்களால நம்ம வந்து அந்த வீடியோக்களை வந்து நம்ம சேனல்ல இருந்து டெலீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, யூடியூபோட சில விஷயங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம மதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால வந்து சில வீடியோக்கள் அவரோடது வந்து டெலீட் ஆயிருக்கு. ஆனா அதுக்காக அப்படியே விட்டுற போறதில்ல. அந்த வீடியோக்கள் வந்து நம்ம மறுபடியும் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி அவரை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு வருடம் கழித்து மீண்டும் அவரோட பண்ணைக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினேழு வருடங்கள் வந்து கோழி வளர்ப்புல ரொம்ப சிறப்பா ஈடுபட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா நம்ம பெருவிடை வளர்ப்புல சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காருங்க. அருமையான ஒரு கட்டுத்தரை அமைச்சிருக்காரு. நிறைய லைனேஜ் கோழிகளையும் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரை சந்திச்சு அவரோட நாட்டுக்கோழி வளர்ப்பு எப்படி இருக்கு, செட் அமைப்பு எப்படி இருக்கு, முக்கியமா சொல்லணும்னா வியாபாரம் எப்படி நடந்துட்டு இருக்கு, தொழில் முறையில அதாவது கமர்ஷியலா கோழி வளர்த்தணும்னா என்னென்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கறது எல்லாத்தையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்கள் பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிறைய வீடியோக்களுக்கு நிறைய ஆதரவு உங்ககிட்ட இருந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த ஆதரவு எதிர்காலத்திலையும் தொடரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். சரிங்களா? வாங்க இப்ப கட்டுத்தரைக்குள்ள போலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கேங்க.
பிரதர் உங்களோட பேரு, நம்மளோட கட்டுத்தரை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ என் பேர் பாபுங்க.
சரி,
ஆ அஃபிஷியல் நேம் செந்தில். செந்தில்னு சொன்னாலும் தெரியுங்க, பாபுன்னு சொன்னாலும் தெரியும்.
செந்தில். சரி, ஓகே,
நம்ம கட்டுத்தார பார்த்தீங்கன்னா, இங்கே நம்பியாம்பாளையம், அ அவினாசி பக்கத்தில் நம்பியாம்பாளையம் கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க.
அமைஞ்சிருக்குது.
ஆமாங்க.
ஏற்கனவே நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் நம்ம பண்ணையில போட்டிருக்கோம்.
பண்ணியிருக்கோம்.
ஆனா சில தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த வீடியோக்கள் எல்லாம் கொஞ்சம் டெலீட் ஆயிருக்குங்க பிரதர்.
ஓகேங்க.
எல்லாமே வந்து ரீ ரிலீஸ் பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அதை ரீ ரிலீஸ் பண்ணிடலாம்.
ஓகேங்க, ஓகேங்க.
ஏன்னா உங்களுக்கு யூடியூப் பத்தி தெரியும், சில விஷயங்கள் எல்லாம் காட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
புரியுதுங்க.
ஆமா பிரதர். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புல நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க?
நாம பார்த்தீங்கன்னா, ஆ ஆல்மோஸ்ட் பதினேழு வருஷம் ஆச்சுங்க. அ பதினேழு வருஷம் க கமர் கமர்ஷியலாக பிஸ்னஸாக பண்ண ஆரம்பித்து பதினேழு வருஷம் ஆச்சுங்க.
கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆச்சு. சரி சரி சரி.
பல பல ஆண்டாண்டு காலமாக அப்பா, தாத்தா எல்லாரும் வச்சுருக்காங்க.
அப்படி பரம்பரையா வர்றது.
பரம்பரையாக வச்சுருக்காங்க.
சரி,
அதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணது நான் பண்ணேன் பார்த்துங்களேன்.
ஓகே ஓகே பிரதர். இப்போ நாட்டுக்கோழி வளர்ப்புங்கும் போது கறிக்காக பண்ணாம நீங்க ஏன் வந்து கட்டுத்தரையா போட்டு விளையாட்டுகளுக்காக உருவாக்கிட்டு இருக்கீங்க, என்ன காரணம்?
இப்போ பார்த்தீங்கன்னா, கறிக்காக வ- கறிக்காகவும் வளர்த்தலாங்க.
சரி
ம உங்களுக்கு விளையாட்டுக்காகவும் வளர்த்தலாங்க.
ஓகேங்க.
நம்ம இதை ஏன் தயார்படுத்துகிறோம் அப்படின்னாங்க, உங்களுக்கு கறிக்காக வளர்த்துறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மார்ஜின், நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது உங்களோட டார்கெட்டாக இருக்குது அப்படின்னா இதில் வெறும் பத்து பட்டா இருந்தால் போதுங்க.
சரி. ம். ம். ஓகே.
ஓகேங்களா? ஒரு அஞ்சு பொட்டையை தெளிவாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபாங்கிறத அச்சீவ் பண்ணலாங்க.
ம். அச்சீவ் பண்ணிடலாம்.
நீங்கள் அதே ஒரு லட்சத்துக்கு நீங்கள் கறிக்கு வளர்த்தணும் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு இரநூறு கிலோ கறி இன்னைக்கு மார்க்கெட் ரேட் போட்டிங்கனாலும் ஒரு இரநூறு கிலோ டெவலப் பண்ணணும்.
ம். டெவலப் பண்ணணும்.
இப்போ ஆவரேஜ் நீங்கள் ரெண்டு கிலோ சைஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு நூறு கோழி வளர்த்தோடுங்க.
சரிங்க. ஓகே.
ஸோ பத்துக்கும் நூறுக்கும் மெயின்டெனன்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா?
கட்டாயமா, கட்டாயமா.
ஸோ அதனால தான் நான் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்காக தயார்படுத்தலான்னு முடிவு பண்ணதுங்க.
விளையாட்டுகளுக்காக. சரிங்க, சரிங்க.
ரெண்டாவதுங்க, நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் இனிஷியலாக கறிக்கு தான் வளர்த்தணும்.
ம். ஓகே.
அதில் அனுபவப்பட்டுட்டு இந்த விளையாட்டுக்கு எப்படி தயார்படுத்துகிறாங்கங்கிறது ஒரு பத்து பக்கம் பார்த்துங்க, கிராஜுவலாக சின்னதாக இது பத்து இருக்கும்போது இது ரெண்டை கொண்டு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிங்க, இது தனியாக சேல் பண்ணி ஒரு பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் நீங்கள் விளையாட்டுக்கு தயார்படுத்த ஆரம்பிக்கணும்.
ஆ. சரிங்க. அதுக்கப்புறம் தான் கொண்டு வரணும். சரி. சரி. ஓகே. சரிங்க பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் நம்மளோட பண்ணையில் கட்டுத்தரையில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேவல்கள் இருக்குது, எவ்வளோ தாய்க்கோழிகள் இருக்குது, எவ்வளோ குஞ்சுகள் இருக்குது?
நீங்கள் பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பட்டா இருக்குங்க.
நாற்பது பட்டா மட்டுமே ஒரு நாற்பது இருக்கும்.
நாற்பது பட்டா இருக்குங்க. அது போக ப்ரீடிங் சேவல் ஒரு நாலஞ்சு இருக்குங்க, ரெஸ்ட்டில் இருக்குங்க.
சரிங்க. ஓகேங்க.
அது போக எல்லா தோட்டத்துலேயும் ப்ரீடிங் ஒரு பத்து சேவல் ப்ரீடிங் வெளியே ப்ரீடிங்லேயே இருக்குங்க.
ஓகேங்க. ஓகே, ஓகே.
பொட்டைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபது பொட்டைகள், அறுபது டு எழுபது பொட்டைகள் இருக்குங்க.
சரி. அறுபது டு எழுபது பொட்டைகள் இருக்கு.
எழுபது பொட்டைகள் இருக்குங்க.
குஞ்சுகள் பிரதர்
குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரநூறு உருப்படி இருக்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு உருப்படி இருக்கு.
இரநூறு உருப்படி இருக்குங்க.
பிரதர், நம்ம ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி உங்கள் பண்ணையை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அப்போ இருந்தது எல்லாமே இப்போ ஷெட் எல்லாமே கொஞ்சம் மாற்றி இருக்கீங்க, புது புது ஷெட்டுக்கெல்லாம் மாற்றி இருக்கீங்க.
ம் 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 ம்
நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. என்னென்ன எல்லாம் வந்து மாறி இருக்கு நம்மளோட இதில்?
மாறி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஷெட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோங்க.
சரி.
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோங்க.
ஓகே. சரி.
கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கணுங்கிறக்காக கொஞ்சம் ஷெட்டு கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கோங்க.
Okay, okay.
மாற்றி போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வசதிக்கேற்ப கொஞ்சம் அகலப்படுத்தி இருக்கோங்க, நீளம் அதிகம் பண்ணியிருக்கோம்.
Okay, okay. ஓகே. இந்த சேஞ்சஸ் எல்லாம் வந்திருக்கு.
குஞ்சு குஞ்சுகளுக்கு தனியாக பிரிச்சிருக்கிறேங்க.
ஓகே.
வெளியே இருந்து வெளியே சுற்றி மேயறது தனியாக பண்ணியிருக்கோங்க பண்ணியிருக்கோம் ஆமாம், செப்பரேட் பண்ணியிருக்கோங்க.
பண்ணியிருக்கோம், செப்பரேட் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் பார்க்குற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு என்னன்னு நினைக்கிறீங்கன்னா, அன்னைக்கு நான் பார்க்கும்போது நிறைய தாய்க்கோழிகள் இருந்தது, எக்கச்சக்கமான தாய்க்கோழிகள் இருந்தது.
ம் ம் ம்
இன்னைக்கு தாய்க்கோழிகள்லாம் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி ஒரு அறுபது எழுபதுக்குள்ள கொண்டு வந்திருக்கீங்களே, என்ன காரணங்க?
கொண்டு வந்து ஆமாங்க. என்ன ரீசன்னா உங்களுக்கு நிறையா இருக்கும்போதுங்க செகண்ட் குவாலிட்டி வந்துட்டு இருந்ததுங்க.
சரி. ஓ, செகண்ட் குவாலிட்டி வந்தது கொஞ்சம்.
இப்போ நம்ம ஆவரேஜ் இப்போ ஒம்பது ரூபா பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னாங்க, ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு விற்கிற மாதிரி வந்துட்டு இருந்ததுங்க.
ம்.
அது யூஸ்லெஸ்ஸுங்க.
ஓகே, ஓகே, ஓகே.
நாம கேரண்டி சொல்லி சேல் பண்ண முடியாதுங்க.
சரி.
எப்போவுமே நம்மளோட பொருள் வந்து நம்பர் ஒன் குவாலிட்டியில் இருந்தால் மட்டும்தான் கேரண்டி சொல்லி நம்ம சேல் பண்ண முடியுங்க.
ம், ம். கட்டாயமா.
அது வந்து எப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்ல பொருள், முப்பது பர்சன்ட் வந்து ஒரு ரெண்டாம் தர பொருள் வரும்போதுங்க உங்களுக்கு இந்த எழுபது பர்சன்ட் நல்ல பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும்.
ஓகே, ஓகே.
சண்டை போட்டால் தான் தெரியும் அப்படிங்கிற கண்டிஷனுங்க.
கட்டாயமா. கட்டாயமா.
ஸோ நம்ம குவான்டிட்டி அதிகமாக வச்சிருக்கும் போதுங்க தரம் குறையுதுங்க.
அதோட தரம் குறையுது.
ஸோ அதனால வந்து என்ன பண்ணுச்சுங்கன்னா பொட்டைகள் எல்லாமே ஃபில்டர் பண்ணிங்க.
ஓகே. ஓகே.
ஃபிட்ன ஃபிட்னஸ்லேருந்து ஏ டு செட் உங்களுக்கு விளையாட்டுக்கு தேவையான அத்தனை குவாலிட்டிஸும் இருக்கக்கூடிய பொட்டைகளை மட்டும் செலக்ட் பண்ணி போட்டிருக்கோங்க.
போட்டிருக்கீங்க. இந்த இடத்துல ஒரு டவுட் வருது பிரதர். அந்த மாதிரி பொட்டைகள் அப்படிங்கும்போது என்ன மாதிரியான பொட்டைகளை செலக்ட் பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் லட்சணங்கள் இருக்கணும், எப்படி எடுத்து அது கரெக்டாக இருக்கும்?
ம் அது பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய இருக்குங்க. உங்களுக்கு தலைச்சீருங்க, தலைச்சீரு உங்களுக்கு தலை பெருசாக இல்லாமல் கொஞ்சம் நீளமாக சி சிறுதலையில் இருக்கணுங்க.
சரிங்க. சரிங்க. ஓகே.
மு முகச்சுருக்கம் இல்லாமல் இருக்கணுங்க.
சரி. ஓகேங்க.
கண்ணு கண்ணு உள்ள இல்லாமல் கண்ணு வந்து வெளிக்கண்ணாக இருக்கணுங்க.
ஓகே.
ரெண்டாவது பொங்கழுத்தம், பொங்கழுத்தம்னா நல்லா சிறுவங்கா இருக்கணுங்க.
ம் ம். ஆ, அடர்த்தியாக இருக்கணும்.
அடர்த்த அடர்த்தியாக நல்லா அழுத்தமாக இருக்கணும்.
பொங்கு வந்து அழுத்தமாக இருக்கணும்.
பொங்கே அழுத்தமாக இருக்கணுங்க.
ஓகே ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொட்டைகளுக்கு எப்பவுமே ரொம்ப காலேத்து ஆகாதுங்க.
ம்.
காலேத்து அளவான காலேத்துலைங்க, நெஞ்சகலத்தோடு இருக்கணுங்க, விரிஞ்ச மாதிரி இருக்கணுங்க, ரெக்கைக்கட்டு நல்லா இருக்கணுங்க.
நெஞ்சு நல்லா விரிஞ்ச மாதிரி இருக்கணும். Okay. ஓகே.
ஸோ இது அத்தனை குவாலிட்டியும் பார்க்கணுங்க. இந்த அத்தனை குவாலிட்டி எப்போ பார்க்கணும் தெரியுங்களா?
ஓகே.
நீங்கள் தரமான பொட்டையும் தரமான சாவலையும் சூட் பண்ணி அதிலிருந்து தான் இவ்வளோ குவாலிட்டி செலக்ட் பண்ணணுங்க.
Okay. செலக்ட் பண்ணணும்.
நீங்கள் இந்த குவாலிட்டிங்கிறது எல்லாத்துலேயுமே வருங்க. இப்போ நீங்கள் சண்டை போடாததுலேயும் இந்த குவாலிட்டி வர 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 வராதான்னு கேட்டால் வரும்.
ஓகேங்க. சரிங்க. புரியுது புரியுது.
ஸோ நீங்கள் செலக்டிவாக சூஸ் பண்ணி ப்ரீட் பண்ணி எடுக்கிறதுலையும் நம்ம ஃபில்டர் பண்ணணுங்க.
ஃபில்ட்ரு பண்ணணும்.
ஆமாங்க. இப்போ நீங்கள் இப்போ நான் வந்து நல்ல சேவல் போட்டிருக்கேன், நான் ஐம்பதாயிரம் கொடுத்து சேவல் வாங்கி போட்டிருக்கேன், பொட்டை இருபதாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கேன், அந்த அது மேட்ரு கிடையாது.
ஓகே. அப்போது அது மேட்ரு இல்லை,
அப்போ நான் இதுக்கு பிறந்ததுன்னா வரதே போகிற ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி தான் வரும்னால கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
இதுக்கு வரதுல நான் சொன்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி விட நிறுத்தணுங்க.
சரி. Okay okay. இப்போ இந்த விடைகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணிடுறோம். நீங்கள் சொல்கிற அந்த முகச்சீரு அந்த லட்சணங்களோட இருக்கக்கூடிய ஒரு பொட்டை நம்ம எடுத்துடுறோம்.
ம் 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 ம்
என்ன வெயிட் இருக்கலாங்க பொட்டை?
வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் மூணு கிலோ தான் இருக்கணுங்க.
ம். கன்னி விடை இல்லைங்களா இல்லை கூம்பு விடையிலையா?
ரெண்டரை டு மூணு. கன்னி விடையில கன்னி விடையில் ரெண்டரை கிலோ இருக்கலாங்க.
ரெண்டரை கிலோ இருக்கலாம். கூம்பு விடை வரும்போது ஒரு மூன்றரை, அதை தாண்டக்கூடாது.
ரெண்டரை கிலோ இருக்கும், மூன்றரைங்க. அதை தாண்டக்கூடாது. அதை தாண்டும் போதுங்க உங்களுக்கு சாவல் ரொம்ப பெருவெட்டு வந்துருக்கு.
சரி.
இன்னைக்கு மா அந்த காலத்தில் பெருவெட்டுக்கு மார்க்கெட் இருந்ததுங்க.
ம்
இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சைஸுக்கு போயிருச்சுங்க. பட் வந்து சைஸுங்கிறது ஒரு நிலையான சொல்யூஷன், நோ நிலையான ஒரு இதே கிடையாதுங்க.
ம். கிடையாது.
எப்பவுமே ஒரு மூணே முக்கால் டு நாலரை கிலோ அந்த ரேஞ்சில் வர அளவுக்கு நீங்கள் பொட்டையை பார்த்து செலக்ட் பண்ணிக்கணுங்க.
சரி. என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்தது.
ம்
என்ன கேட்டிங்கன்னா, பொட்டையில செலக்ட் பண்ணிட்டோம், தரமான பொட்டை. அதுக்கு சேவல் போடும்போது என்ன மாதிரியான சேவல் போடுவோம்? பெருவெட்டு சேவலுக்கு பொட்டை எப்படி போடுவோம்? அதே ஒரு அளவு தரத்தில் இருக்கிற சேவலுக்கு வந்து பொட்டை எப்படி போடுவோம்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் பெரு நீங்கள் அளவு தரமான பொட்டைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெருவெட்டான சாவல் போடணுங்க.
அளவு தரமான பொட்டைக்கு பெருவெட்டான சேவல், நல்ல வெயிட்டான சேவல், ஒரு ஆறு கிலோ ஆறரை கிலோ
பொட்டைக்கு பெருவெட்டான சாவல் போடணுங்க. வெயிட்டாக நல்ல வெயிட்டாக ஆறு ஆறரை கிலோ இருக்கிறது போட்டிங்கன்னா உங்களுக்கு அளவாக நாலரை கிலோ சைஸில் பர்ஃபெக்டாக கிடச்சிருங்க.
பர்ஃபெக்டாக கிடச்சிரும்.
நீங்கள் அதே வந்து பொட்டை என்னோடது பெருவெட்டு நல்லா சண்டை போடுது, ஆனால் வந்து பெருவெட்டு அப்படின்னா நீங்கள் வந்து ஆறரை கிலோ போடக்கூடாது, நாலரை கிலோ போடணும்.
ம் ம் ம். நாலரை கிலோ தான் போடணும்.
நாலரை கிலோவில் தான் போடணும்.
ஓகே ஓகே ஓகே.
நாலரை கிலோ போட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நாலே கால் டு நாலரை கிலோ சைஸில் சாவல் கிடைக்கும்.
அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி போட்டுக்கிறது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.
நீங்கள் காலேத்தம் கம்மியாக இருக்கிற பொட்டைக்கு காலேத்தம் அதிகமான சாவல் போடணுங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்க்கணுங்க.
ம்.
நிம் நீங்கள் பெருவெட்டு பொட்டைக்கு பெருவெட்டு போட்டிங்கன்னா ரொம்ப பெருவெட்டாக வந்துருங்க. அதே சின்ன பொட்டைக்கு சின்ன சாவல் போட்டிங்கன்னா சைஸ் வந்துருங்க.
ஆ. ஆ ஓகே.
நீங்க கட்டுத்தாரை எடுத்தீங்கன்னா ஒரு நாற்பது வட்டா இருக்குதுன்னா ஒரு முப்பத்தஞ்சு வட்டாவாவது ஒரே குவாலிட்டியில இருக்கணுங்க.
சரி.
ஒரு அஞ்சு வட்டா முன்ன பின்ன கொஞ்சம் பெருசாகவும் இருக்கலாம், சிறுசா இருக்கலாம்.
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், சிறுசாம இருக்கலாம். ஆனால் மத்
ஆனா நீங்க அந்த மாதிரி நீங்க அந்த அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி போடாம விட்டுட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு மூணே கால் கிலோ, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே முக்கால் கிலோல இருக்குங்க.
சரிங்க. ஆ ஆ அப்படி பெருசும் சிறுசுமா மாறிக்க.
அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ சைஸ்ல இருக்குங்க. அந்த மாதிரி மாறிக்கோங்க.
அதான் அதான்.
ஸோ இந்த மாதிரி போ போடும்போதுங்க ஆவரேஜ் ஒரு நாலே கால் நாலுல இருந்து நாலரைக்குள்ள பர்ஃபெக்ட் சைஸுங்க.
சரி. அதே மாதிரி ஒரே ஏஜ் குஞ்சுகளும் வந்து முகச்சலுக்கு திரும்புறதுக்கும் அப்புறம் மாறிடும் இல்லைங்களா?
மாறி மாறிக்கோங்க.
சைஸுக்கு தகுந்த மாதிரி.
சண்டை வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இது நீங்க அந்த ட்ரைனிங் பண்ணும்போதெல்லாங்க ஒரே ஒரே மாதிரி தரத்துல எடுத்து வச்சுக்கலாங்க.
ஓகே ஓகே. எல்லாமே ஆ
நீங்க மூணு கிலோ சைஸையும் நாலரை கிலோ சைஸையும் மேட்ச் பண்ண முடியாதுங்க.
எடுத்துக்கலாம். Okay okay okay.
So உங்களுக்கு சேல்ஸுக்கும் ஒரே மாதிரி ரேட்டு கொடுக்கலாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க.
அப்போ தான் இந்த விளையாட்டுகளுக்கு ஃபாலோ பண்ணணும்.
ஆமாங்க.
சரிங்க பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளூர் வியாபாரத்தை பார்க்குறீங்களா, வெளி மாநிலங்கள் வியாபாரங்கள் பார்க்குறோமா?
நாம ஃபோக்கு என்னன்னா தொழில் வந்து இன்னைக்கு வெளி மாநிலத்தை நம்பி இருக்குதுங்க.
சரிங்க.
உங்களுக்கு இந்த விளையாட்டுக்குன்னு வரும்போதுங்க தொழில் பூராமே வந்து வெளி மாநிலங்கள் நம்பி தான் இருக்கு.
ம்.
உள்ளூர் ரேஷியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இஸ்ட் எயிட் தான்.
நம்பி தான் இருக்குது.
டூ எயிட் ஆமாங்க ஆமாங்க.
அப்படிதான் டூ is to eight தான் இருக்குது. ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து லோக்கல் சேல்ஸுங்க. எயிட்டி பர்சன்ட் ஃபுல்லாக வெளியே போகிறது தான்.
சரி. ஓகே.
நாம் கொடுத்துட்டு இருக்கிறது இங்கே லோக்கல் வியாபாரிக்கு தான் கொடுக்குதுங்க.
சரிங்க.
பட் போகிறது எல்லாமே உங்களுக்கு பெங்களூர், ஆந்திரா வெளியே.
அவர் எடுத்து வெளியில் அனுப்புகிறாரு.
ஏன்னா நம்மளுக்கு டைமிங் இல்லைங்க. நம்ம வேற வேற பிஸ்னஸ்ல இருக்கிறங்காட்டிங்க டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாதுங்க.
ஓகே ஓகே. உங்களால் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும்.
நம்ம இங்கே ட்ரெயினே பண்ண முடியாதுங்க.
Okay okay okay
நம்ம நம்ம சேல் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா பட்டாவை கொடுத்துட்றோங்க.
okay okay.
அவங்க ஒரு ஒன் மந்த் வச்சுருந்துங்க
முகச்சல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறாங்க.
பண்ணிக்கிறாங்க.
ரைட்டுங்க பிரதர். இப்போ இந்த வெளி மாநிலங்கள் அப்படிங்கும்போது என்ன விதமான கோழிகளை வந்து அவங்க விரும்புகிறாங்க? சேவல்னா என்ன நிறத்தில் கேட்குறாங்க, என்ன சைஸில் கேட்குறாங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால்ல இருந்து நாலரை கிலோ ஸ்டாண்டர்ட் சைஸுங்க.
ஸ்டாண்டர்ட் சைஸு. Okay okay.
சைஸுங்க மூணே கால் கிலோ விற்கிதுங்க. பட் ஒரு நாள் ஆமாங்க மூணே சிறு சின்னது தானுங்க.
முனைகாலுங்கிற ரொம்ப சிறுசாக தெரியும் இல்லைங்க, உடம்பு கடமே இல்லாமல்.
அது சின்னதுதாங்க.
ஆ
இன்னைக்கு வந்து எப்படின்னா அந்த விளையாட்டுல ஜெயிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய கோழிகள்ங்கிறது ஒரு தரமான கோழிங்கிறது மூணே முக்கால் டு நாலரை கிலோ தானுங்க.
நாலரை கிலோ தான்.
மூணே காலெல்லாம் இருக்குதுங்க, சண்டை போடுது.
ஓகே ஓகே.
பட் வந்து உங்களுக்கு அது அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்காது.
ஸ்டாண்டர்டாக இருக்காது.
ஆனால் அதனால மூணே முக்கால் டு நாலரை கிலோங்கிறது பர்ஃபெக்ட் சைஸுங்க.
ஓகே ஓகே.
ஸோ அதுதான் விரும்பி வாங்குறாங்க.
சரிங்க.
அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கருப்பு, மயில், பொன் பொன்றம் இதெல்லாம் வந்து மார்க்கெட் குறையாம போயிட்டு இருக்கிற நேரங்க.
ஆ பொன்றம். Okay okay
இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சேல்ஸ் அதிகமாக இருக்குங்க.
ஓகே
உங்களுக்கு கீரி, வள்ளுவர், பூதி இதெல்லாம் இதுவும் மார்க்கெட் இருக்குங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விளையாட்டுலேயே கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச ஆளுங்க தான் வந்து நிறங்கள் வாங்குறாங்க.
இந்த நேரங்கள் எல்லாம் எடுப்பாங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா six sixty five thirty five sixty five sixty five வந்து பொன்றம், செங்கருப்பு, மயிலுங்க.
Sixty five thirty five. Okay okay.
ஒரு Thirty five percent வந்து வெ- வெளுப்பு நிறங்கள், கீரி, வள்ளுவருங்க, அதெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க.
அதெல்லாம் போயிட்டு இருக்கு. எது பிரதர் இப்போ டார்க் கலர், அதாவது இந்த கருப்பு கூட சேர்ந்த கலருங்களா இல்லை வெளுப்பு நிறமா, எது வந்து நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடியதுன்னு எது சொல்லுங்க?
மூவ்மெண்ட் எப்பவுமே குறையாம இருக்கிறது பார்த்தீங்கன்னா டார்க் தானுங்க.
டார்க் தான், டார்க் கலர்ஸ் தான், அந்த மாதிரி கலருக்கு தான்.
டார்க் தானுங்க. செ- செங்கருப்பு, கருப்பு, மயில் இதுக்கெல்லாம் வந்து மார்க்கெட்டே குறையிறது இல்லைங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சு குறையலைங்க.
ஓகே ஓகே ஓகே.
எப்பவுமே ஒரே மாதிரி சேல்ஸுங்க.
இப்போ நீங்க வியாபாரி கொடுக்கறது வந்து என்ன ரேட்டுக்கு வந்து அந்த பட்டாக்களை கொடுத்துட்டு இருக்கீங்க ஆவரேஜ்?
நாம வந்து ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ம, உங்களுக்கு ஒம்பது ஒம்பது பத்துங்க.
ஒம்பது பத்து.
ஒம்பது பத்து. ரெகுலர் வியாபாரி அதிகமாக எடுப்பாருங்க, பத்து பதினஞ்சு ஒட்டுக்கா எடுப்பாருங்க. அவருக்கு ஆவரேஜ் ஒன்பதாயிரங்க.
சரிங்க சரி. ஓகே.
வெளியிருந்து வந்து ஒரு பத்து உருப்படி இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரங்க.
பத்தாயிரம்.
பத்தாயிரங்க. அப்புறம் செலக்டிவாக ப்ரீடிங்க்கு கொஞ்சம் ஸ்பெஷல் ரேட் வரும்னு வைங்களேன். அது ரொம்ப பெரிய லட்ச அப்போ ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் லட்சக்கணக்கிலலாம் இல்லைங்க.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
ஒரு இருபது இருபத்தஞ்சுங்க, குவாலிட்டி பொறுத்துங்க.
வழக்கமாக வந்து நம்ம வீடியோக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவன முறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள்மேலாண்மை இதெல்லாம் பேசுவோம்.
ம்
அதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம முழுக்க முழுக்க வந்து இதில் வியாபாரத்தை பற்றி மட்டுமே பேசுகிறோம். ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க வந்து கட்டுத்தரை வைக்கிறாங்க, இல்லை ஒரு இந்த தொழிலுக்குள்ள வர்றாங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த வியாபாரம் தான்.
ம் ம்
பிரதர், இப்போ வெளி மாநில இந்த புரோக்கர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, வியாபாரிகளோ இல்லை வந்து வாங்குறவங்களோ பையர்ஸோ இருக்காங்களா, அவங்களை எப்படி நம்ம தொடர்பு கொள்ளலாம், நம்ம கிட்ட கோழி இருக்குங்கிறது எப்படி அவங்களுக்கு காட்டுறது?
அதுதானேங்க. ஆமாம்மா. ம் ம். உங்களுக்கு இன்னைக்கு அ, முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் இப்போ ஆல்ரெடி ஒரு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி நான்லாம் அவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய கட்டுத்தர கோழி வச்சிருக்கிறவங்க கூட பல பழகிங்க அவங்க மூலியமா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க.
பட் இன்னைக்கு வந்து social media influence இன்ஃப்ளூயன்ஸ் வந்துருச்சுங்க.
social media தான். சரிங்க.
ஸோ உங்களுக்கு ஆப்வியஸாக நீங்கள் நிறைய குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸு, உங்களுக்கு இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் எல்லாமே வந்துருச்சுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்ஸ்டாகிராமு.
வாட்ஸ்அப் குரூப் இருக்கு.
சரி சரி.
ஸோ அதில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் அதில் போஸ்ட் பண்ணுறது மூலிமா சேல்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு இருக்குங்க.
வியாபாரம் சேல்ஸ் பார்க்கலாம். ஓகே.
ஆஹ் ம- உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்த பிரச்சனைகள் இன்னைக்கு இல்லைன்னு வைங்களேன்.
இல்லை,
வெளிமாநில தொடர்புங்கிறது ஈஸியாயிருச்சுங்க, கொஞ்சம் ஈஸியாயிருச்சுங்க.
ஈஸி ஆயிடுச்சு. பிரதர், என்னதான் வந்து இந்த இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரி வந்து சோஷியல் மீடியாஸில் வந்து நிறைய கோழிகளை போட்டு விற்பனை பண்ணினாலுமே நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு தேக்க நிலையிலேயே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். அதாவது இந்த பெருவடை வந்து பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை சந்திக்கவும் இல்லை, பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியும் சந்திக்கல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகுதோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு.
ம். இல்ல கண்டிப்பாங்க. ஏன்னா இதை பொறுத்த வரைக்குங்க ஆஹ் ரொம்ப ஹியூஜ் வால்யூம் பண்ண முடியாதுங்க.
சரிங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஹியூஜ் வால்யூம் பண்ண முடியாதுங்க.
Okay okay.
ஆஹ் ப- பண் ப- பண்றதுக்கு ரொம்ப பெரிய இடம், ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைங்க.
ம் ம்.
ஸோ எல்லாருமே வந்து ஒரு மீடியமா வச்சிருப்பாங்க.
ஓகே.
நீங்க இதுல க்ரோர் பிசினஸ் கிடையாதுங்க, இது லேக்ஸ் பிசினஸ்.
சரிங்க. லேக்ஸ் பிஸ்னஸ் இது.
அதுதான் சேஃபர் சைடுங்க.
ஓகே ஓகே. ரோட்ஸில் போனால் பிரச்சனை தான்.
ஓகேங்களா? பிரச்சனை தாங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு சேஃபான ஒரு பிசினஸ் சொல்ல முடியும்.
ஓகே
உயிருள்ள எந்த பொருள் வச்சு பண்ணீங்கனாலும் ஒரு சேஃபான பிசினஸ்னே சொல்ல முடியாதுங்க.
ஓகே. ம்.
அதுவும் வந்து நீங்க இதுக்கு வந்து நீங்க இப்போ ம், உங்களுக்கு ல- லட்சக்கணக்கில் கோழிக்கு வச்சிருக்காங்க, நாட்டு கோழிகளை வச்சிருக்காங்க, பண்ணை முறையில வளர்த்துறாங்க.
சரிங்க. ஆ ஆ ஆ.
பண்ணை முறைன்னு போகும்போதுங்க அது வெளியே வராது. ஒரு குறிப்பிட்ட நாள் தான், நூறு நாள் நூற்றம்பது நாள், அது வரைக்கும் என்ன மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, ஃபீடு கொடுப்பாங்க, எடுத்து கம்மி கட் பண்ணி கொடுத்துறாங்க, மீட்டு கொடுத்துறாங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே. மீட்டுக்கு கொடுத்துருவாங்க.
ஆனா இது வந்து அப்படி கிடையாது.
ஓகே.
இது நேச்சுரலா அத்தனை சீதோசன கால சீதோசன நிலையும் தாண்டி வந்து
கிடையாது. சரி.
நிலச்சி நிற்கிறது, அது வியாபாரம் பண்ண முடியும்.
நிலச்சு நின்னா மட்டும்தான் வியாபாரம் பண்ண முடியும்.
கண்டிப்பா
அப்போ நீங்க இதை ப்ரொடெக்ட் பண்ண முடியாது.
ப்ரொடெக்ட் பண்ண முடியாது.
நீங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க? கிளைமேட் இருந்து ப்ரொடெக்டே பண்ண முடியாது.
வால்யூம் அதிகமாகும் போது ப்ரொடெக்ட் பண்றது கஷ்டம்.
ம் நீங்க செட்டில் நைட்டுக்கு தான் அடைக்க முடியுமே தவிர பகல்ல அடைச்சு வச்சு வளர்த்த முடியுங்களா?
கண்டிப்பா. உண்மை உண்மை உண்மை.
முடியாது. அதுக்கு ஆப்வியஸா மழையில சுத்தணும், வெயில்ல சுத்தணும், பனியில சுத்தணும்.
முடியாது. கண்டிப்பா.
இதையெல்லாம் தாண்டி வந்தாதான்.
சரி.
அப்போ Huge volume போகும்போது பயங்கரமான ரிஸ்க்குங்க.
Okay. ரிஸ்க்கு.
ஸோ இது லேக்ஸ்ல பண்ண வரைக்கும் லேக்ஸ் வரைக்கும் போகலாங்க, அதுவும் அனுபவம் இருந்தால்.
Okay okay.
இல்லாட்டி தௌசண்ட்ஸ்ல நிறுத்திக்கிறது ரெக்கமெண்டடுங்க.
Super brother. வளர்ச்சியில் இருக்குங்களா வீழ்ச்சியில் இருக்கா?
இப்போ வந்து உங்களுக்கு வீழ்ச்சியில தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
என்னன்னா இதுக்கு வந்துங்க ஒன்று பக் இது பார்த்தா சின்ன தொழிலா தெரிஞ்சாலும் நீங்க ஒரு மில்லியனர் இருக்கக்கூடிய மென்டல் கேப்பபிலிட்டி வேணும்.
ஓகே. வேணும். ஓகே.
ஏன்னா கிராஜுவலாக உங்களுக்கு அடி விழுந்துட்டே வரும்,
அடி விழுந்துட்டே இருக்கும். அதையெல்லாம் நம்ம தாண்டி ஃபேஸ் பண்ணி வரணும்.
தாண்டி ஃபேஸ் பண்ணி வந்துட்டே இருக்கும். இப்போ நாங்கள் பதினேழு வருஷம் இருக்கோம்னா வருஷத்துல ரெண்டு டிசாஸ்டர் இருக்கும்.
ஓகே. ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அதை தாண்டி வந்து திரும்ப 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 முளைச்சிட்டே இருக்கணும்.
ஓகே ஓகே, புரியுதுங்க.
ஆமா அப்படின்னா ஸோ அந்த மாதிரி மென்டாலிட்டிங்கிறது இன்னைக்கு அவசர உலகத்துல நிறைய பேர்கிட்ட இல்லைங்க.
இல்லை. கண்டிப்பா.
ஸோ ஆப்வியஸா இது டவுன்ஃபாலில் தான் இருக்கு.
ஒரு உண்மை சொல்லணும்னா பிரதர், எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு கோழி மூணு கோழி கையில அது ஆசைக்காக வச்சுட்டு இல்ல நாட்டுக்கோழி வளர்ச்சி நோக்கி தான் போயிட்டு இருக்கு, நாங்கெல்லாம் வளர்த்திட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ம் ம் இல்லைங்க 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 கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லைங்க.
பட் உண்மையான சூழ்நிலை அப்படி இல்லை இல்லைங்களா? கண்டிப்பா இல்லை.
நிறைய இந்த கோவிட் டைம்ல நிறைய இன்க்ரீஸ் ஆச்சுங்க.
ஓகே.
பட் வந்து நீங்க இதுல அனுபவம் இல்லாம ஒரு ஸ்டாண்டர்ட் மைண்ட் செட் இல்லாம பண்ண முடியாதுங்க.
பண்ண முடியாது. சரிங்க பிரதர், இப்போ எதிர்காலம் அப்படிங்கிறது இந்த கோழி வளர்ப்புல எப்படி இருக்கு? புதுசா இப்போ இந்த பீரியடுக்குள்ள கோழி வளர்ப்புக்கு உள்ள வர்றாங்க அப்படின்னா அவங்க இந்த கோழி தொழில செய்யலாமா கூடாதா? எப்படி செஞ்சா லாபம் சம்பாதிக்கலாம்? எதிர்காலம் எப்படியா இருக்க போகுது? அதை பத்தி சொல்லுங்களேன்.
ம் அது பார்த்தீங்கன்னா தாராளமா செய்யலாங்க. நான் செய்யக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன்.
சரி. ஓகே.
கண்டிப்பா இதெல்லாம் நம்ம அடுத்த லெவல் கொண்டு போகணும்.
சரிங்க.
அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்மளோட ஒரிஜினாலிட்டி கொண்டு கொண்டு போகணும், அழியாம கொண்டு போகணும் கல்ச்சருங்க.
கொண்டு போகணும். இது ஒரு நம்மளோட கல்ச்சர் இல்லைங்களா? சரிங்க.
நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை பொறுத்த வரைக்குங்க என்கிட்ட ஒரு கோடி ரூபா பிஸ்னஸ் இருக்கு, பணம் இருக்கு, நான் போட்டு லார்ஜ் ஸ்கேல் பண்றேன்னு பண்ணக்கூடாதுங்க.
சரி. ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இதுல பணம் முக்கியமே கிடையாது.
முக்கியம் இல்லை, அனுபவம்.
இதுல மொர அனுபவம் தானுங்க, அனுபவம்.
ஓகே.
ஸோ அந்த அனுபவத்தை கற்றுக்கிட்டு நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபர்ஸ்ட்டு இந்த நாட்டுக்கோழியவே கறிக்கு வளர்த்துங்க.
சரி. ஓகே ஓகே.
அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திங்க.
அதுக்கப்புறமா வந்து விளையாட்டுகளுக்கு மாறிக்கலாம்.
விளையாட்டுகளுக்கு அப்படி அதுலேருந்து அப்டேட் பண்ணுங்க. சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க.
ஓகே. சரி.
அனுபவம் மட்டும்தான். நீங்கள் ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு கொண்டு போய் கொடுத்தாலும் உங்களால் நல்ல பொருள் வாங்க முடியாது. ஃப்ரெஷ்ஷாக போய் உண்மைங்க.
வாங்க முடியாது, அதுதான் உண்மை. சரி சரி.
இதை பொறுத்த வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க, நல்ல பொருள் வாங்கவும் முடியாதுங்க.
முடியாது,
நான் என்ன சொல்றேங்கன்னா அது அனுபவப்பட அனுபவப்பட நீங்க வாங்கக்கூடிய பொருள் நல்ல பொருளா நல்ல பொருள் இல்லையாங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து நீங்க போய் ஒரு நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நல்லா இப்போ நல்ல விடை வாங்குறதும் நல்ல சேவல் வாங்குறதும் ஸோ இதெல்லாம் பண்ணுங்க.
ம் ம் ஓகே.
நான் ரெக்கமெண்ட் பண்றது நல்ல விடை வந்து தேடி எங்கேயும் போய் வாங்காதீங்க.
வாங்க வேணாம்.
சேவல் நல்லதா எடுங்க. இருக்கிற பொட்டையில போட்டு ஒரு மூணு டைம் ஃபில்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல பொட்டை உங்ககிட்டயே கிடைச்சிரும்.
ஓகே. ஆ சரியா இருக்கும்.
தயவு செஞ்சு பொட்டைக்குன்னு போய் எங்கேயும் காசு கொடுத்து பண்ண வேண்டாம்.
ஓகே. பெருசா பண்ண வேணாம். ஏன் பிரதர் இப்போ இந்த வீழ்ச்சிக்கான ஒரு காரணம் வந்து இந்த கோழிகளோட விலை உயர்வுன்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா?
விலை உயர்வு தான்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் விற்கக்கூடிய சேவலை பத்தாயிரம் ரூபாய்க்கு, பத்தாயிரம் ரூபாய் விற்கக்கூடிய சேவலை இருபதாயிரம் ரூபாய்க்கு, இப்படி விலை அதிகமாயிட்டே போறது கூட ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா?
ம். உங்களுக்கு ஆஹ் அப்படி சொல்லிட முடியாதுங்க. இது வந்து வைஸ் வர்சாங்க.
சரிங்க. ஓகே.
உங்களுக்கு தேவைக்கேற்ப டிமாண்டுக்கேற்ற சப்ளை இல்லாத, தேவைக்கேற்ப உற்பத்தி இல்லாததான் விலை உயர்வு காரணம்.
ஓகே. விலை உயர்வுக்கு காரணம்.
அப்ப அந்த விலை உயர்வு போகும்போதுங்க இங்க உற்பத்தியும் குறைஞ்சிருது, இன்வெஸ்டர்ஸ் கம்மியாயிடுறாங்க.
ஓகே. ஆ ஆமா.
ஸோ இது வந்து ஒரு வைஸ் வர்சா தானே தவிர
உற்பத்தி அதிகமாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா விலை வந்து கீழே டவுன் ஆக ஆரம்பிச்சிடும்.
உங்களுக்கு வேலை ஆமாங்க. உங்களுக்கு இப்போ இப்போ பத் நூறு சேவல் தேவையான இடத்துல ஐம்பது சேவல் இருக்கும்போது விலை அதிகமாக இருக்கு.
விலை அதிகமா இருக்கும்.
நூறு சேவல் தேவையான இடத்துல நூற்றம்பது சேவல் இருந்ததுன்னா கரெக்டான குறையும்.
விலை வந்து ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். ஓகே.
இல்லாட்டி தேவைக்கேற்ப இருந்தாலும் மீடியமாக போகும்.
சரிங்க brother.
யார் ரெண்டு பேர்த்துக்குமே லாஸ் இல்லாமல் போகும்னு வைங்களேன்.
Okay okay
so இது வந்து டிமாண்டுக்கு ஏற்ற சப்ளை கிடையாதுங்க.
ஓகே பிரதர், இப்போ இந்த விளையாட்டுகளுக்காக உருவாக்கக்கூடிய சேவல்களில் லைனேஜ் அப்படிங்கிறது முக்கியமா முக்கியம் இல்லை? ஏன்னா நிறைய கட்டுத்தரைகளை நம்ம சந்திச்சிருக்கோம், நிறைய வளர்ப்பாளர்களை சந்திச்சிருக்கோம்.
ம் ம்
சில பேர் லைனேஜ் முக்கியங்கிறாங்க, சில பேர் லைனேஜ் எல்லாம் தேவையில்லைங்க, கோழியோட தரம் மட்டும் தான் முக்கியம், அது எந்த லைனேஜ்ல வந்தா என்னங்க, அது தரமா இருந்துச்சு விளையாட்டு நல்லா இருந்ததுன்னா போதுங்கிறாங்க.
ம்
உங்களோட கருத்து என்ன?
இல்லை, என்னன்னா அந்த ஒரு பொருள் தரமா இருக்குதுன்னாவே அதை யாரோ ஒருத்தர் உருவாக்கி இருப்பாங்க. அந்த உருவா ஒரு பொருளை உரு தரமா உருவாக்குனதுக்கு பேர் தான் லைனேஜுங்க.
கட்டாயமா லைனேஜ். ஆ
ஸோ அப்போ நீங்க இங்க இங்க எங்க நீங்க லைனேஜ் தேவையில்லைன்னு சொல்றீங்க?
அதான் அதான்.
லைனேஜுங்கிறது ஒரு லைனேஜ்னு ஒரு ப்ரீடுன்னு சொல்றீங்க.
சரிங்க.
அந்த ப்ரீடு தரமா இருந்தங்காட்டி தான் அதை ப்ரீடுன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ம் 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 கண்டிப்பா
அப்ப லைனேஜ் தேவையில்லைன்னு என்ன சொல்றீங்க?
அவசியம் அவசியம்தான்.
ஏன் சொல்றீங்க? லைனேஜ் அந்த அந்த தரத்துக்கு பேர் தாங்க லைனேஜ்.
லைனேஜ் அவசியம் தான்.
அந்த தரத்தை யாரெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்களோ அதுக்கு அந்த லைனேஜுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ஓகே ஓகே. அது எல்லாமே லைனேஜ். ஓகே.
ஓகேங்களா? இப்போ நான் ஒன்று வச்சிருக்கேன்.
சரி.
நான் நான் உங்ககிட்ட ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
ம்.
நாங்கள் நம்ம பாட்டி காலத்துலேருந்து வச்சுருந்தாங்க ஒரு வெள்ளைக்கால் பொன்றும் வெள்ளைக்கால் காகம் வெள்ளைக்கால் காகபூதி லைனேஜ் வருங்க வச்சுருந்தாங்க.
சரிங்க. ஓகே.
ஓகேங்களா? ஒரு பத் பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் அதுதான் வச்சுருந்தேன்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த கலர் மட்டும்தான் இருந்துச்சு.
ஆ.
சரியான பீக்குங்க. இந்த ஏரியாலேயே நல்லா எல்லாருக்குமே தெரியும்
சரிங்க. ஓகே ஓகே.
அந்த அந்த லைனேஜுங்க. இப்போ வரைக்கும் நான் ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு நான் பதினேழு வருஷமா வச்சுட்டு இருக்கேன்.
சரி. ஓகே.
எங்கள் ஆத்தாலாம் எத்தனை வருஷமா வச்சுருந்தாங்கன்னு தெரியாது, ஒரு முப்பது வருஷம் கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ அது பாபன் என்னோட லைன் ஓன் லைனேஜ்னு நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நல்லா பறக்குங்க, இந்த கத்திக்கால் நல்ல ரிசல்ட்டு,
கண்டிப்பா. ம்.
பக்காவான குவாலிட்டியில் வருங்க.
ஓகே.
ஸோ அது ஒரு லைனேஜ், அதுதான் லைனேஜ்.
ஓகே ஓகே.
இங்கே நீங்கள் லைனேஜ் அது போக அது போக பார்த்தீங்கன்னா தலைவரது இருக்குங்க.
அதை தவிர்த்துட்டு நம்ம வேற என்ன லைனேஜ் எல்லாம் வச்சிருக்கோம் பிரதர் இப்போ? ஓகே.
தலைவரது ஒரு அறுபது பர்சன்ட் இருக்குங்க. தம்பி என்னது ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குங்க.
அறுபது பர்சன்ட் இருக்குது. சரி.
மகேஷ் அண்ணது ஒரு பத்து பர்சன்ட் இருக்குங்க.
பத்து பர்சன்ட் இருக்கு.
ஆமாங்க, நம்ம சொந்த லைனேஜ் போக இதெல்லாம் வச்சிருக்கோங்க.
வெளி லைனேஜ் வச்சிருக்கோம்.
வெளியே ஆமாம் வச்சிருக்கோங்க வச்சிருக்கோங்க.
ஆவரேஜ் வந்து என்ன ப்ரைஸுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க பிரதர்?
ஆவரேஜ் ஒன்பதாயிரம் பத்தாயிரங்க பல்கா எடுத்தா மட்டும்.
ஒன்பதாயிரம் பத்தாயிரம். இப்போ வந்து வியாபாரிக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா, வெளியாட்களுக்கும் கொடுப்பீங்களா?
வெளியாட்கள் கொடுக்கலாங்க.
சரி.
செலக்டிவ் ஒன்று ரெண்டு பட்டா எடுத்தா அதுக்கு உண்டான ரேட் வருங்க.
அதுக்கு உண்டான ரேட்டு வரும்.
அதுக்கு உண்டான ரேட் வருங்க.
சரி சரி சரி. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் இந்த தொழில்முறை விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து யாருமே டச் பண்ணாத விஷயங்களை நம்ம டச் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ம் ம்
அதே மாதிரி வந்து இது எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் கேட்டிருந்தேன்.
ஃபைனலாக வந்து புதுசாக கட்டுத்தர போடுறவங்களுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு அட்வைஸ் சொல்லுங்க.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டானா எப்போவுமே புதுசாக கட்டுத்தார போடுறீங்கன்னா இந்த தொழில் இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும் லார்ஜ் ஸ்கேல் போகாதீங்க.
சரி, ஓகே
ஒரு ஸ்மால் ஸ்கேலில் ஸ்டார்ட் பண்ணுங்க, அனுபவத்தை கற்றுக்குங்க, ஒன் பை ஒன்னாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க.
ஓகே ஓகே ஓகே,
முதல்ல ஒரு சேவலில் ஸ்டார்ட் பண்ணுங்க, அஞ்சு சேவல் போங்க, பத்து சேவல் போங்க, முப்பது ஐம்பது நூறு அப்படி இன்க்ரீஸ் ஆகுங்க.
கட்டாயமா. ம்
நீங்கள் எடுத்த உடனே உங்களுக்கு நீங்கள் நான் நூறு என்கிட்ட பணம் இருக்கு நூறு சேவல் கட்டுத்தார போடுறேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியாது.
சரி, ஓகே, ஜெயிக்க முடியாது, லாஸ்ட்ல தான் சந்திக்கணும்.
லாஸ் தான் சந்திக்கணும், லாஸ் தான் சந்திக்கணுங்க.
ரொம்ப ஒரு அருமையான ஒரு அட்வைஸ் சொன்னீங்க பிரதர். அதாவது வந்து சிறிய ஒரு பண்ணையிலேருந்து ஆரம்பிச்சு அதை வந்து பெருசாக வளர்ச்சி கொண்டு போகணும், அனுபவத்தை பெற்றுடணும்.
அனு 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 அனுபவம் தான் இங்கே மேட்டர்ஸுங்க.
ஓகே ஓகே
அப்போ தான் நீங்கள் அதை குவாலிட்டியை பண்ண முடியுங்க.
ஓகே,
இல்லாட்டி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை குவாலிட்டியை பண்ண முடியாதுங்க.
கட்டாயமா. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, இந்த வியாபாரம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு லோக்கல் வியாபாரம் கை கொடுக்கும், சில பேர்த்துக்கு வந்து வெளிமாநில வியாபாரம் கை கொடுக்கும். எதுல காசு பண்ண முடியும், எதுல லாபம் சம்பாதிக்க முடியுமோ அதை பண்ணிட்டு போகணும் இல்லைங்களா?
கண்டிப்பா உண்மைங்க, உண்மைங்க.
அதுதானே எண்ட் ஆஃப் the டே வந்து மணி தான் மேட்ரு.
எங் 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 எங்க ஆயிரம் ரூபாய் எச்சு கிடைக்குதோ அங்க சேல் பண்ணிட்டு போலாங்க.
அங்க வந்து வியாபாரத்தை பண்ணிட்டு போகணும்.
நான் அங்கே தான் கொடுப்பேன் அங்கே தான் கொடுப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க.
சரி,
நான் எங்க கேட்டாலும் கொடுக்கலாம்.
யோ கட்டாயமா பிரதர். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அனுபவங்களை எங்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம வீடியோ இதோட முடிய போறதுல நம்ம தொடர்ந்து இன்னும் சில நாட்கள் கழித்து மறுபடியும் நம்ம பண்ணையில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க தான் போறோம்.
பண்ணையிலங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஸோ இப்போதைக்கு உங்களோட பண்ணை மென்மேலும் வளரணும்னு சொல்லி நம்ம pannaikkaran குடும்பத்து சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.